கணேசாய நமக. முருகாசரணம். இனிய சிவலிங்க பூஜை. சிவநாமங்களில் சொல்லப்பட்ட சிவலிங்கத்தை பூஜை செய்வதால் ஏற்படும் பலன்கள். இனிய சிவலிங்கத்தை பூஜை செய்பவன் சித்தம் சுத்தமாகும், சித்த ரிஷிகளாகவே மாறுகிறான். இனிய சிவலிங்க பூஜை செய்பவன் முடிவில் சிவமாகவே ஆகிவிடுகிறான். இனிய சிவலிங்கத்தின் பிம்ப தரிசனம் கொலை செய்தவனின் பாவத்தை கூட போக்கும். இனிய சிவனை நினைத்தாலும் தரிசித்தாலும் பூஜை செய்தாலும் சிங்கத்தை கண்டு மற்ற மிருகங்கள் தெரித்து ஓடுவது போல் பாவங்கள் கலன்று ஓடும். இதனை பக்தியுடனோ அல்லது பக்தியே இல்லாது அல்லது எதிர்பாராமல் திடீரென பூஜை செய்ய நேர்ந்தாலும் முக்தி உண்டு. இனிய சிவபூஜை செய்பவனுக்கு யமபயம் இல்லை. சந்தனம், புஷ்பம், தீபம், தூபம், நெய்வேத்தியம், வேள்விகள் செய்து இப்பூஜையினை செய்பவர்கள் சிவலோகத்தில் அனந்த காலம் வாழ்வார்கள். இனிய சிவலிங்கத்தை பக்தியுடன் நமஸ்கரித்தவன் தேவனாகிறான். அதன்பின் அவன் சாதாரண மனிதன் அல்லன். இனிய சிவலிங்கம் சிவன் இருக்குமிடம் சர்வ பாவங்களையும் நாசம் செய்ய வல்லது. பாவங்கள் செய்தவர்கள் கூட சிவலிங்க பூஜையினால் பரகதி அடைகிறார்கள். பக்தியோடு செய்பவர்கள் முக்தி அடைகிறார்கள். அரணி கட்டையில் அக்னி உண்டாவது போல சிவலிங்கத்தின் சிவன் இருக்கின்றார். லட்சுமி மற்றும் வைகுண்டத்தில் இருப்பதை விட சிவன் சிவலிங்கத்தின் மிகவும் பிரசன்னமாகவே உள்ளார். இனிய சிவலிங்கத்தை பூஜை செய்தால் அக்னிகோத்திரம் கோதானமும் செய்த பலன், அஸ்வமேத யாகம் ஆயிரம் செய்தாலும் ஒரு நாள் சிவலிங்கத்தை பூஜை செய்த பலனுக்கு ஈடாகாது. சிவராத்திரி வேளையில் லிங்கோத்பவ காலத்தில் சிவலிங்கத்தை பூஜை செய்தால் பனிரெண்டு கோடி சிவலிங்கங்களை பனிரெண்டு கல்காலம் பூஜை செய்த பலன் ஒரே நாளில் கிடைக்கும். காம குரோதம் உள்ள மனிதன் கூட சிவலிங்க பூஜையினால் முக்தி பெறுவான். தீர்த்த யாத்திரையோ யாகமோ செய்யாமல் சிவலிங்க பூஜையினால் முக்தி அடைவான். இனிய சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்த தீர்த்தத்தாலே சர்வ புண்ணிய தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்த பலனும் சர்வர்களுக்கும் செய்த பலனும் கிடைத்துவிடும். பல புண்ணிய தீர்த்த தேவதைகள் சிவலிங்கத்தின் சூட்சமயா சூட்சமமாயிருந்து அருள்பாலிக்கின்றனர். ருத்ர பாராயணம் செய்து கொண்டே சிவலிங்க பூஜை செய்பவன் சிவகதி அடைகிறான். சிவலிங்கம் இருக்குமிடத்தில் சமஸ்த லோகங்களும் சமஸ்த தேவதைகளும் இருப்பதாக ஐதீகம். பஞ்சகவ்யம் ஏன் சாப்பிட வேண்டும்? சிவலிங்க தீர்த்தமே போதுமே, நம் உள்ளம் உள்ளமும் புறமும் சுத்தமாகுமே. ஒரு திவலை சிவலிங்க அபிஷேக தீர்த்தம் சாப்பிட்டாலே போதுமே, மீண்டும் பிறவா நிலை கிடைத்துவிடும். அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலை ஈசனே, என்னையாளும் நேசனே, உன் பொற்பாதம் பணிந்து சிவமே என் வரமே, சிவமே சிவாய நம, சிவமே ஜெயம், சிவமே தவம், சிவமே என் வரமே, சிவனே சரணாகதி. எங்கும் சிவநாமம் ஒலிக்கட்டும், இப்பிறவி இனிதே சாமி. உலகின் முதல்வன் எம்பெருமான் எம் தந்தை சிவனாரின் இனிய ஆசையுடன் அன்பான சிவகாலை வணக்கங்கள். நன்றி.